அனைவருக்கும் வணக்கம். ஆண்களின் ஆண்மையை குதிரை வேகத்தில் செயல்பட வைக்க இயற்கை நமக்கு அளித்திருக்கும் வரப்பிரசாதம் தான் அஸ்வகந்தா மூலிகை. இதற்கு அமுக்கரா கிழங்கு என்ற பெயரும் உண்டு. இதில் சீமை அமுக்கரா மற்றும் நாட்டு அமுக்கரா என்று இரண்டு வகை உண்டு. சீமை அமுக்கரா கிழங்கை ஆண்மையை அதிகரிக்க உதவுகிறது. இதனால் அதற்கு மூலிகை வயகரா என்ற பெயரே உண்டு. மேலும் இந்திய ஜின்சங் என்ற பெயரும் உண்டு. இந்த சீமை அமுக்ரா பொடியை நெய்யுடன் கலந்து தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் விந்துவை பெருக்கும். ஆண்மையை பெருக்குவது மட்டுமல்லாமல் மூளையின் செயல்பாட்டை ஊக்குவிக்கும். மூளையின் அழற்சி, வயோதிகம் போன்றவற்றை கட்டுப்படுத்தும். நமது உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்ஸை வெளியேற்றி உடலை உற்சாகமாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க இது உதவும். மேலும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை இது சரி செய்யும். உடல் வலிமையை மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். மூளையின் செயல்பாடு மற்றும் ஞாபக சக்தி திறனை அதிகரிக்கும். நரம்புகளுக்கு புத்துணர்ச்சி அளிக்கும். மூட்டுகளின் வீக்கத்தை குறைக்கும். குதிரை போன்ற உடல் வலிமையை தரும். உங்களது இனப்பெருக்க உறுப்புகளுக்கு இரத்த ஓட்டத்தை பெருக்கி உத்வேகத்தை தரும். அஸ்வகந்தாவின் முழு செடியுமே மருத்துவ குணங்கள் கொண்டது. ஆயுர்வேத மருத்துவத்தில் அஸ்வகந்தாவின் வேர்கள் மட்டுமே பயன்படுத்தப்பட்டு வருகிறது. சித்த மருத்துவ கடைகளில் அஸ்வகந்தா லேகியம் எளிதாக கிடைக்கும். பவுடராகவும் கிடைக்கும். பயன்படுத்துங்கள். குதிரை சக்தி பெற்று Padukkai அறையில் புகுந்து விளையாடுங்கள். நன்றி.